நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று இயேசு தம்முடைய சீஷர்களிடமும் அவர்கள் மூலம் நமக்கும் சொல்லி இருக்கிறார். கிறிஸ்து ஏன் நம்மை உப்பிற்கு ஒப்பிட்டு பேசுகிறார்? உப்பின் தன்மை என்ன? அது என்ன செய்யும் என்று கேட்டால், உப்பினுடைய பிரதான தன்மைகள் கிருமிகளை கொல்லும், ஒரு பொருளை கெட்டு போகாமல் பாதுகாக்கும், ஒரு பொருளின் சுவையை அதிகரிக்கும். இதுதான் உப்பின் பிரதான தன்மைகள். தேவன் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொள்வதற்கான நோக்கம் ஆபிரகாமை போல தேவனுக்கு ஒரு விசேஷித்த நண்பனாக திகழ வேண்டும் என்பதற்காக மாத்திரமல்ல, பாவம் என்னும் விஷம் சமுதாயத்தில் கிரியை செய்து கொண்டிருப்பதாலும், நகரங்களும் பட்டணங்களும் பாவத்திலும் ஒழுக்க கேட்டிலும் ஊறிக்கொண்டிருப்பதாலும், வியாதியும் வேதனையும் உலகமெங்கும் நிறைந்து காணப்படுவதினாலும், இதன் விளைவால் ஒவ்வொரு ஆத்துமாவும் வெறுமையும் துக்கமும் குற்ற உணர்வால் நிறைந்து ரட்சிப்பின் வழியை அறியாமல் மடிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவிற்கும் உப்பை போல நாம் ரட்சிப்பின் வழியை அவர்களுக்கு காண்பிப்பதற்காகவும், சத்தியம் என்னும் வெளிச்சத்தை கொடுத்து அவர்களை பாதுகாப்பதற்காகவும், மேலும் நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் குணத்தால் பிரதிபலிப்பதின் மூலம் மற்றவர்களுடைய வாழ்க்கையும் கிறிஸ்துவின் குணத்தால் சுவை நிறைந்ததாய் மாற்ற வேண்டும் என்பதற்காகவுமே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். இந்த சத்தியத்தை விளக்குவதற்காக பழைய ஏற்பாட்டில் ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரை செயல்முறை விளக்கமாக ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எரிகோவின் விழுகைக்கு பின் அது சபிக்கப்பட்ட பட்டணமாக இருந்ததால் அங்குள்ள தண்ணீர் கசப்பாகவே இருந்தது. அதில் உப்பை போட்டு சுத்தம் பண்ணும்படி தேவன் எலிசாவிடம் சொல்லியிருந்தார். அதன் மூலம் பாவத்தினால் தேவனை விட்டு விலகியிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதுதான் தேவனுடைய நோக்கமாக இருந்தது என்று இந்த சம்பவத்தின் மூலம் தேவன் வெளிப்படுத்தினார். ஆகையால் நாமும் சாரமுள்ள உப்பாக இருந்து குற்ற உணர்வால் நிறைந்து ரட்சிப்பின் வழியை அறியாமல் மடிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் பாதுகாக்க நாம் இரட்சகரிடம் நடத்துவோம்.